மூலிகைகள் சிறந்தவை. சித்தர்களால் அருளிய அந்த மூலிகைக்கு நிறைய பலம் நிறைந்தது, சக்தி நிறைந்தது. அது நம் இல்லங்களில் இருப்பதினால் நம் கூடவே சித்தர்களும் வாழ்கின்றார்கள் என்றே பொருள். அதற்காகத்தான் ஒவ்வொரு மூலிகையும் நாம் பயன்பாட்டில் பயன்படுத்திக் கொண்டு வருகின்றோம். அரிய மூலிகைகள் நிறைய நாம் பார்த்திருக்கின்றோம். அதில் வந்து வெட்டிவேர். வெட்டி வேர் என்பது, வேர் என்றாலே வளரும் செடிக்கு அடிபாகத்தில் இருக்கக்கூடிய ஆணி வேராகும். அந்த வேர் இருந்தால்தான் செடிகள் கொடிகள் அனைத்துமே பலம் பெறும். அந்த அளவுக்கு வேருக்கு சக்திகள் அதிகம். அப்ப ஆக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அந்த வேர் பலம் உள்ளது அப்படின்னு. அப்போ இந்த மூலிகைக்கு பெயரே வெட்டி வேர் என்று வைத்திருக்கின்றார்கள். அப்படியானால் இந்த வேருக்கு அதிக சக்தி உண்டு. இந்த வேர் நம் வீட்டிலே முக்கியமாக இருக்க வேண்டும். உங்கள் வீட்டிலே அறையில் விக்கிரகங்கள் வைத்திருக்கும், நமக்கு அந்த பழக்கம் இருக்கும். அந்த சிலைகளை நீங்க தாம்பாளம் அல்லது பலகை இந்த மாதிரி தான் வச்சிருப்பீங்க. தரையில யாருமே விக்கிரகங்கள் வச்சிருக்க மாட்டாங்க. அதற்கு கீழே இந்த வெட்டிவேர் நீங்க வைத்து அந்த சிலைகளை வைக்கும் பொழுது அந்த விக்கிரகங்களுக்கு அதிக சக்தி கிடைக்கும். ஏற்கனவே சக்தி இருக்கும், நீங்க பண்ணின பூஜையினால் இன்னும் மேலும் உயிரோட்டம் இருக்குமே. ஆனால் இந்த வெட்டி வேரை வைத்து அதன் மேல் நீங்க அந்த சிலையை உட்கார வைக்கலாம்.